1955 வெளியான மேனகா அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமான நடிகர் தான் என்எஸ் கிருஷ்ணன். யார் மனதையும் நோகடிக்காமல் நகைச்சுவை பண்ணுறது என்எஸ் கிருஷ்ணனோட தனித்துவம். ஒரு தடவை என்எஸ் கிருஷ்ணனும் அவரோட மனைவி மதுரமும் நாகர்கோயிலுக்கு காரில் போயிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப நேரமாக காரில் உட்காந்துருந்ததுனால கொஞ்ச நேரம் காரில் இருந்து இறங்கி ஒரு இடத்துல நிற்கலான்னு நினச்சி என்எஸ்கேவும் மதுரமும் காரை நிறுத்தி இறங்கி நிற்க, அவங்க இறங்கின கொஞ்ச நேரத்தில் பலமாக அடித்த காற்றுல காரோட கதவு சாத்தின மாதிரி சத்தம் கேட்டதை வச்சு என்எஸ்கேவோட கார் டிரைவர் ராஜ் வண்டியை எடுத்துகிட்டு கிளம்பிட்டார். இதனால கோவமான மதுரம், நம்ம காரில் ஏறணுமா இல்லையான்னு கூட பார்க்காம இப்படி கார் எடுத்துகிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி டிரைவரை திட்டினாங்க. என்எஸ்கே அவர் மனைவி மதுரத்தை சமாதானம் பண்ணிட்டு இருக்கும்போதே கார் டிரைவர் திரும்ப வந்து ஐயா மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி சாரி கேட்குறாரு. இதுக்கு வந்து என்எஸ்கே டிரைவர் ராஜ்க்கு அடுத்த மாதத்துலேருந்து சம்பளத்தை கொஞ்சம் அதிகமாக கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். தப்பு பண்ண டிரைவருக்கு எதுக்கு சம்பள உயர்வு அப்படின்னு சொல்லி மதுரம் கேட்க, அதுக்கு என்எஸ் கிருஷ்ணன் காரோட பின்னாடி சீட்டில் கணவன் மனைவி இருக்காங்க, அவங்க ஏதாவது பேசிட்டு வருவாங்க, நம்ம பின்னால் எதுக்காகவும் திரும்பி பார்க்கக்கூடாதுன்னு நினச்சி டிரைவர் வேலையை மட்டும் பார்த்துருக்கான். அதனால தான் காற்றுல தானாக சாத்தின கதவு கூட நம்ம தான் சாத்தணும் அப்படின்னு நினச்சி வண்டி எடுத்துகிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி என்எஸ் கிருஷ்ணன் சொன்னாராம்.